ராஃபிதாக்களை பற்றி ஒரு குறிப்பு போடுறாரு. ராஃபிதாக்கள்னா நபித்தோழர்களை காஃபிர் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஷியாக்கள், இவர்கள் காஃபிர்களா அப்படின்ற செய்தி நபித்தோழர்களோட செய்தி வராது. நான் இதில் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ராஃபிதாக்களுடைய கொள்கையில் யாரெல்லாம் இருக்கிறார்கள், ஈரான் உள்ள அதிகமானவர்கள் ராஃபிதா கொள்கையுடையவர்கள், அவர்கள் காபிர்கள் தான் அப்படின்றார் அப்துல் அசீஸ் ராஜி. அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, தக்ஃபீரு சஹாபா வ தஃசீகுஹும், சஹாபாக்களை காஃபிர் என்று சொல்லுதல், இரண்டாவது அவர்களை பாவம் செய்தவர்கள் பாவிகள் என்று விமர்சித்தல். அல்லாஹு தாலா அவர்கள் எல்லோருக்கும் நலவை தருவதாக வாக்களித்திருந்தும் இவங்க என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப இடத்துல என்னது அது வந்து குர்ஆனை இன்காருல் குர்ஆன், குர்ஆனை குர்ஆனுடைய வசனங்களை நிராகரிப்பதற்கு சமம். இரண்டாவது அக்கீதத்து தஹ்ரீஃபில் குர்ஆன், குர்ஆன் கூட்டி குறைக்கப்பட்டிருக்குது என்ன நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்குது, கூட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்குள்ள குர்ஆன் வந்து 3ல் 1 என்றாங்க. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தில் இருக்கிற குர்ஆன் 3ல் 1 என்றாங்க. அப்படின்னா 3ல் 2 காணாம போயிட்டு முஸ்தபா ஃபாத்திமா இதெல்லாம் காணாம நம்பிக்கை தான். ஆனால் ஈரானுக்கு போனீங்கன்னா அவங்கள்ட்ட குர்ஆன் என்ன, இதே குர்ஆன் தான், வேற குர்ஆனெல்லாம் என்னது இல்லை அப்படி சொல்லி வச்சுக்கிறாங்கன்னா வேற குர்ஆனெல்லாம் இருக்கு. அப்புறம் திடீர்னு அங்கே போய் பார்ப்பானா இல்லை குர்ஆனை பொய் தான் சொல்லிக்கிறாங்க. அங்கே போய் பார்த்த உடனே இதே குர்ஆன் தான் இருந்துச்சுன்னா என்ன நினைப்பாங்க, பொய் தானே சொல்லிக்கிறாங்க இப்போ அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லை, அவங்களோட நம்பிக்கையில் என்ன இருக்குது, இந்த குர்ஆன் நம்பிக்கை தான் முக்கியம். இங்கே இந்த குர்ஆன் குறைக்கப்பட்டது, எடிட் பண்ணப்பட்டது, கூட்டி குறைக்கப்பட்டதுன்னா அந்த நம்பிக்கையே போதும். இது குஃப்ருக்கான காரணம். மூன்றாவது ஆலுல் பைத், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தினருடைய பேரைகளை கொண்டு துஆ கேட்கிறது, அவர்கள்ட்ட துஆ கேட்கிற நம்பிக்கை அவங்கள்ட்ட என்ன செய்து உண்டு. அடுத்ததாக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மூணும் இருந்ததுன்னு சொன்னா, அதே போல அவங்களுடைய அயிம்மா அதா இஸ்னை அஷரியா 12 இமாம்கள் இருக்கிறாங்களே, அந்த 12 இமாம்களும் இப்போ உலகத்தில் வாழ்ந்து கண்டிக்கிறாங்க, அவங்க சுற்றி கண்டிக்கிறாங்க, எல்லா விஷயங்களையும் பார்க்குறாங்க. இந்த நம்பிக்கை அவங்கள்ட்ட என்ன செய்யுது இருக்கு. இப்போ இதெல்லாம் என்ன குஃப்ரில் கொண்டு போய் விடும். அடுத்தது இதுல ஜெய்தியாக்கள் இருக்கிறாங்களே, வேற வேற குரூப்புகள் இருக்கிறாங்க. உதாரணமா நான் பாருங்க, ஷியாக்கள்ல இதெல்லாம் ராஃபிதாக்கள், ஈரான்ல அதிகமாக உள்ள ஷியாக்களை சொல்றேன். முஹத்தி ஆண்டு ஒரு குரூப் இருக்குது. அதாவது அவங்க என்னன்னு சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து வஹி, அலி ரலியல்லாஹு வஹி கொடுக்க வந்தாங்களா, அதே மாதிரி ரசூல் அங்கே போய் கொடுத்துட்டாங்களா, மிஸ் ஆயிட்டு அது சரி ஓகேன்னு அப்படியே வஹி என்னது அல்லாஹு தஆலா இது வந்து அதெல்லாம் கூட பரவாயில்லைன்னு சொல்லலாம். மிஸ் ஆகினத்தை அல்லாஹு தஆலா ஜிப்ரீலை கண்டிச்சு வேற மாதிரி ஏதாவது அவங்க நடவடிக்கை எடுக்காம சரி இப்போ நடந்து போச்சுன்னு சொல்லி கண்டினியூ பண்ண விட்ட மாதிரி என்னது ஒரு அக்கைதாவுடைய யார்கிட்ட இருக்குது, இந்த முஹத்தியாண்ட குரூப்ட இருக்குது. அதாவது பிழைப்படுத்துபவர்கள் என்ற அந்த குரூப்ட இருக்குது. அப்போ வசல இதான் அவர்கள் காஃபிர் கண்டத்தில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை. இப்படி ஒரு சின்ன குழுவினர் இருக்கிறாங்க, எல்லாரும் இல்லை. இரண்டாவது என்னன்னா நுசைரியா. நுசைரியா யாரு?
இந்த இல்லை சிரியாவில் உள்ளவர், சரியா? அது அப்பா பஷார். இந்த அந்த கொள்கை நுசைரியாக்களை பொறுத்த வரைக்கும் ஆக மோசமா இந்த ஷியாக்கள் இருக்கிறாங்களே, ஈரான் ஷியாக்கள், அவர்களே அவங்கள காபிர்னுவாங்க. யார அப்ப பாத்துக்கங்க, இவர்களே அவர்களை காபிர்னுவாங்க. என்ன காரணம்னு சொன்னால் அல்லாஹு தாலா அலியிட வடிவத்துக்கு வந்தான்னு சொல்லிடுவாங்க. அல்லாஹு தாலா ஹல்லஃபி அலி, அலி ரதி அல்லாஹ் ஹுலூல், அதாவது அலி ரதி அல்லாஹ் அவர்களுக்குள் அல்லாஹ் என்ன செஞ்சான், வந்தான் அப்படின்றது. இவர்கள் என்னது காஃபிர்ன்றதுல சந்தேகம் இல்லை. அடுத்தது ஜெய்தியா. ஜெய்தியா என்ன அப்படி என்று சொன்னால் அலி ரதியல்லாஹு அவர்களை சிறப்புப்படுத்துவார்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களை விட. அபூபக்கர் உமர் இவங்களுக்கு ரதியல்லாஹு அன்ஹும் என்று அவங்க என்ன செய்வாங்க, சொல்லுவார்கள். ஆனா இந்த விஷயத்துல என்னது அவர்கள் கொஞ்சம் முரண்படுவார்கள். இந்த இந்த அதாவது அந்த உஸ்மான் ரதியல்லாஹு அலி ரலியல்லாஹு விஷயத்தில் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களை பிற்படுத்தி அலி ரலியல்லாஹு அவர்களை உட்படுத்துவார்கள். இன்னும் சில இமாமியத்தினர் ஒரு சில சில நம்பிக்கைகள் அவர்கள் என்ன செய்வார்கள், அதாவது இமாமத்து விஷயங்கள்ல ஒரு சில நம்பிக்கைகளை முரண்படுவார்கள். மற்றபடி இந்த மாதிரி குர்ஆன் மாற்றப்பட்டது அந்த மாதிரி நம்பிக்கைகள் அவர்கள்ட்ட என்ன இல்லை. இவர்கள் காஃபிர்கள் அல்ல, வழிகேடர்கள். இவர்கள் காஃபிர்கள் அல்ல, வழிகேடர். அப்ப ஜெய்தியாக்கள் தான் யமன்ல அதிகம், யமன்ல உள்ள இது அதிகம். ஹூசி யார் என்று சொன்னா உள்ள ஜெய்தியாக்களை ஈரான் ஷியாட லெவலுக்கு மாத்துறது. ஹூதி ஹூதின்றாங்களே, அது ஒரு இடம், ஒரு ஒரு இடத்தை வச்சு தான் இந்த ஹூதாண்ட பேர் வந்துச்சு. அதனால தான் ஹூசின்னு சொல்றது. அங்க யமன்ல உள்ள ஒரு இடம். அந்த இடத்துல இந்த செய்திக்கு சார்பாக ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சாரத்தை இந்த ஈரானுடைய தாக்க சிந்தனைகள் மூலம் தலையெல்லாம் கழுவப்பட்டு அவங்க இப்ப அந்த என்னது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, இந்த ராஃபிதாக்களுடைய சிந்தனையை பிரச்சாரம் செய்ய அதை உருவாக்க வந்தவர்கள் தான் ஹூதிகள். அதனால தான் பின்னணியில் இவங்க இருக்கிறாங்கன்னு உறுதியாக என்ன செய்ய முடியும், நம்ப முடியும். ஆனால் யமன்ல உள்ள ஷியாக்களை பொறுத்தவரைக்கும் ஜெய்திக்கள் தான் அவர்கள், ஜெய்திக்கள். அவர்கள இந்த அளவுக்கான பிரச்சனைகள் என்னது இல்லை என்ற பகுதியை அவர் சொல்றார். அடுத்ததாக வஸ்ஸம்உ வத்தாஅத்து லி உலில் அம்ரி மாதாமு யுஸல்லூன். வஸ்ஸம்உ வத்தாஅத்து லி உலில் அம்ரி மாதாமு யுஸல்லூன். அவர்கள் தொழும் காலமெல்லாம், ஆட்சியாளர்கள் தொழுகை நிலைநாட்டும் காலமெல்லாம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும், செவிமடுக்க வேண்டும், செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்பது அஹ்லு சுன்னாவுடைய அகீதாவில் உள்ள ஒன்று என்றாங்க. யாரையா ஒச்சொன்னு தரீங்களா? அப்படி டைமை பார்த்துக்கிறேன். இதுல என்னன்னு சொன்னால் யா அய்யுஹல்ல, என்ன அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொன்னானா, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். அத்தியுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், தூதருக்கு வழிபடுங்கள், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கு என்ன செய்யுங்க, வழிபடுங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா அதிகார அம்ரு, கட்டளையுடையவர்களுக்கு வழிபடுங்கள் என்றான். இதுல வந்து இந்த வசனம் முதலாவது நான் இந்த அகீதாவுடைய பகுதிக்குள்ள வருவதற்கு முன்னால இதை வந்து பள்ளிக்கு தலைவராக வாரவர் யூஸ் பண்றாரு, ஸ்கூலுக்கு பிரின்சிபலாக வாரவர் யூஸ் பண்றாரு, அதே போல என்ன ஜமாத்துக்கு தலைவராக வாரவர் யூஸ் பண்றாரு, ஊருக்கு நிர்வாகத்துக்கு வாரவங்க யூஸ் பண்றாரு. இதுக்கு அந்த வசனத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இதுக்கு அந்த வசனங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அங்கெல்லாம் தஆவுன், நம்ம வந்து கட்டுப்பட்டு போனா தான் ஒழுங்கா என்ன செய்யலாம், ஒரு நிர்வாகத்தை கொண்டு போகலாம், முறையா நடத்தலாம், ஒரு நேர்மையான ஒரு விஷயத்தை சாதிக்கலாம். ஊர்ல வந்து என்ன செய்யணும், ஒரு தலைவர் ஒன்று இருந்தால் அந்த தலைவர் வழி நடத்தினா தான் எங்கேயும் என்ன செய்யும் ஒரு இடம் உருப்படி. இது சொல்றது ஓகே. ஒத்த கொஞ்சம் உதவியாக என்ன செய்யுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாயிருங்க, எல்லாரும் தலைவராக போனால் ஒன்றும் என்ன செய்யாது நடக்க, இது ஓகே. அதை விட்டுட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உடையவருக்கு வழிபடுங்கள் அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த அதிகாரம் உடையவருக்கு இவர் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை, இவர் அதிகாரம் உடையவருக்கு இவர் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இந்த வசனம் அதுக்கு வரும்? இது வந்து ஆட்சிக்கு மட்டும் உரிய வசனம். இது வந்து ஆட்சிக்கு பள்ளி நிர்வாகத்துக்கு வந்த உடனே உடனே இந்த பயானம் என்ன செஞ்சிடுறது, இந்த வாத்தி உல்லாஹ் வாத்தி ரசூல ஒலில் அம்ரி மின்கும் என்ற வசனத்தை என்ன செய்ய ஆரம்பிச்சிருது. இதுக்கும் பள்ளி நிர்வாக விஷயங்கள் அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுக்கு தூதருக்கு அமீருக்கு வழிபட்டவன் ரசூலாங்களுக்கு வழிபட்டான், ரசூலாங்களுக்கு வழிபட்டவன் அல்லாஹ்வுக்கு வழிபட்டான், அமீருக்கு மாறு செஞ்சவன் ரசூலாங்களுக்கு மாறு செஞ்சான், ரசூலாங்களுக்கு மாறு செஞ்சவன் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சான். இது யாருக்குரியதல்ல? பள்ளி நிர்வாக தலைவர்களுக்கோ ஸ்கூல் நிர்வாகிகளுக்கோ அல்லது ஜமாத்து நிர்வாகிகளுக்கோ உரியதல்ல. இது வந்து இஸ்லாமிய ஆட்சியாளருக்கும் அதுக்கு கீழே உள்ள கவர்னர்களுக்கும் உரியது. அங்க கட்டுப்பாடு இதெல்லாம் இருக்கணும். அது கட்டுப்பாடு இங்க நான் உடச்சு சொல்லல, ஒவ்வொரு விஷயத்திலும் கட்டுப்பாடு, தலைவருக்கு கட்டுப்பாடுன்றது ஒன்று இருக்குது. இந்த கட்டுப்பாடு என்னது, அவரை விட்டு கொஞ்சம் முரம்பட்டா நீ வந்து அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுட்டா நரகம் அதல்ல. அங்க வந்து ஒரு ஒற்றுமை சீர்குலைக்கிறன்ற ஒரு வேறொரு தவறுக்கு என்ன செய்யலாம், அவருக்கு ஏற்படலாம். இதை அதோடு என்ன செய்யக்கூடாது, என்றைக்கும் ஆட்சியாளருக்குரிய சப்ஜெக்ட் எல்லாம் கொண்டு அங்க ஜாயின் பண்ணக்கூடாது. ஜாயின் பண்ணக்கூடாது நம்ம எப்படி வழங்கிக்கணும்? உங்களுக்கு தெரியும், ஒரு குரூப் உருவாயிடுச்சு, ஜமாத்துல் முஸ்லிமீன் சொல்லி இலங்கையில் ஏத்தாலை பக்கத்தில் ஜமாத்துல் முஸ்லிமீன் என்ற ஒரு குழு உருவாயிடுச்சு. அவங்க இதே ஹதீஸ் தான் எல்லாத்தையும் தூக்கி வச்சாங்க. வச்சு அத்தி உல்லாஹ் அத்தி ரசூல வவுலில் அம்ரி மின்கும், எங்களுக்கு கட்டுப்படணும்ட்டாங்க. உடனே நம்ம என்ன சொன்னோம், இது உங்களுக்குரியது இல்லைன்றோம். இப்போ இவ்வளோ நேரம் எல்லாருக்குரிய தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அவங்க யூஸ் பண்ணோன்னே எங்களுக்கு அந்த வீரியம் விளங்குதா இல்லையா? அவங்க எந்த அளவுக்கு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு லைட் ஒன்று இருக்குது, ஒரு அமீர் வந்து கலட்டணும்னு சொல்றாரு, இவர் கலட்டலைன்னா நீ இஸ்லாத்துட்டு வெளியே போயிட்டார். ஏன்னா அமீருக்கு கட்டுப்படணும், விளங்கிட்டா அமீருக்கு கட்டுப்படணும். அந்த அளவுக்கு டைட்டா என்ன செஞ்சாங்க, அந்த அந்த அவருடைய அக்கைதா என்ன செஞ்சது போனதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே தவறான இடத்துக்கு இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இது எதுக்குன்னா இஸ்லாமிய ஆட்சி என்றதை கருதுறதுக்காக வந்த ஒரு விஷயம். இதுல என்ன சொல்றாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்ஸம்உ வத்தா, இதெல்லாம் ஷரஹ்ல வருதா, விளக்கத்துல உள்ளது. அதாவது அஸ்ஸம்உ வத்தாஅத்து அலல் மர்இல் முஸ்லிமி ஃபீமா அஹப்ப வ கரிஹ மா லம் யுமர் பிமஅசியத்தின் ஃபஇதா உமிர பிமஅசிய ஃபலா சம்அ வலா தாஅ. செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும், வெறுத்தாலும் விரும்பினாலும், வெறுத்தாலும் விரும்பினாலும் செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். வெறுத்தாலும் விரும்பினாலும் என்றதுக்கு விளக்கத்தை பின்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாவம் ஒன்றை அவர் ஏவாத வரைக்கும். பாவம் ஒன்றை அப்படின்னா வெறுத்தாலும் விரும்பினாலும் என்ன, பாவத்துக்கு உள்ளேயும் பாவம் இல்லாமலும் விருப்பு வெறுப்பு இருக்குது. அவர் ஒரு கட்டளை போடுவார், அந்த கட்டளை வந்து இவருக்கு விருப்பம் இல்லாத ஒரு கட்டளையாக இருக்கும். ஆனால் என்ன செய்யணும், கட்டுப்படணும். அது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான ஒரு பாவம் என்று தெரியாத வரைக்கும் என்ன செய்யணும், கட்டுப்பட வேண்டும். ஃபஇதா உமிர பிமாசியா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாவம் செய்யுமாறு, சாராயம் குடிங்க, சினிமா ஹாலுக்கு போங்க, தொழாதீங்க, விபச்சாரம் ஈடுபடுங்க, இசை நிகழ்ச்சி நடத்துங்க, இப்படி ஒரு கட்டளை வருது. வந்தா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஃபலா சம்அ வலா தாஅ, செவிமடுத்தலும் இல்லை, கட்டுப்படுதலும் இல்லை. அப்ப ஏனடா பாவத்துல கட்டுப்படுதல்ன்றது இல்லை அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹுல் புகாரியில 7144வது இலக்கம்.